SenthilBalaji கண்டிப்பாக வந்து Sengottaiyan ஐ விரும்புவார். ஆர்கனைசர். Vijay கட்சிக்கு ஒரு லாபம் இருக்கு. இப்ப Vijay என்ன நம்புவாருங்க? அவரோட இருக்கிற புஷியானத்துக்கு எல்லாம் தெரியும், அவரோட இருக்கிற ஆதவ அர்ஜுனுக்கு எல்லாம் தெரியும். Vijay க்கு எல்லாம் தெரியுமானா தெரியாது. ஏன்னா அவர் சினிமா உலகத்துலேருந்து வர்றாரு. Vijay யோட சேர்றதுக்கு யாரெல்லாம் தயார் அப்படின்னு நம்ம ஒரு வரிசைப்படுத்தி பார்த்தோம்னா, Vijay யை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த நிபந்தனையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அதுல வந்து டிடிவி இருக்கிறார், Sengottaiyan இருக்கிறார், ஓபிஎஸ் இல்லையோன்னு எனக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா அவர் ஒரு முன்னாள் முதலமைச்சர். Vijay யோட ஆப்ஷன்லாம் சரிதாங்க. சிக்கல் அப்படி என்பது எது என்றால், திமுக திமுக கூட்டணி குறைந்தபட்சம் முப்பத்தஞ்சு சதவீதம் அதிகபட்சம் நாற்பது சதவீதம் வாங்கக்கூடிய கெப்பாசிட்டியில இருக்கு. அப்போ Vijayங்கிற ஒருத்தர் வந்து என்னதான் இருபது சதவீதம் வாங்கினாலும் இருபத்தஞ்சு சதவீதம் வாங்கினாலும் ஜெயிக்க முடியுமா? அந்த பத்து சீட்டு கூட, ஒரு சீட்டு கூட, இல்லை ஐம்பது சீட்டு கூட, அது ரொம்ப கஷ்டம்.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.